வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிக்கு பெரும்பான்மையின பேராசிரியர் உட்பட நால்வர் விண்ணப்பம். இந்திய உயர்ஸ்தானிகருடன் ஸ்ரீதரன் எம்பி சந்திப்பு. யாழில் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். இந்திய தூதரக அதிகாரிகளும் கச்சதீவு திருவிழாவில் பங்கேற்கக்கூடாது, விடுக்கப்பட்ட கோரிக்கை. யாழில் இரு உணவகங்களுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பரபரப்புக்கு மத்தியில் இன்று நடைபெறவுள்ள தமிழரசு கட்சியின் செயற்குழு உறுப்பினர் சந்திப்பு. புதிய கடற்தொழில் வரைவு ஒரு மாதத்தில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். உலக உணவு விவசாய அமைப்பிடம் அமைச்சர் டக்ளஸ். சரத் நிசாந்தவின் மரணம் கொலையா விபத்தா? பாரிய சந்தேகம் எழுகிறது என்கிறார் ஜோன்சன் பெர்னாண்டோ. வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிக்கு பெரும்பான்மையின பேராசிரியர் ஒருவர் உட்பட 4 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய துணைவேந்தர் பேராசிரியர் தம்பு மங்களேஸ்வரனின் பதவிக்காலம் எதிர்வரும் ஜூலை 13ஆம் தேதியுடன் நிறைவடையவுள்ள நிலையில் அந்த பல்கலைக்கழகத்தின் பேரவை செயலாளரால் புதிய துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தன. அதற்கான இறுதி தினம் நேற்று முன்தினம் புதன்கிழமையாகும். நேற்று பிற்பகல் 3 மணியுடன் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்கோரல் நிறைவடைந்த வேளையில் வவுனியா பல்கலைக்கழக பேராசிரியர்கள் இருவரும், யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவரும், ருகுணு மற்றும் ரஜரட்ட பல்கலைக்கழகங்களில் பணியாற்றிய பெரும்பான்மையின பேராசிரியர் ஒருவருமாக 4 பேர் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பத்தை விண்ணப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 24ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ள பல்கலைக்கழக பேரவையின் மாதாந்த கூட்டத்தில் பேரவையின் பதவி வழி செயலாளரான பதிவாளரால் நால்வரது விண்ணப்பங்களும் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. பேரவை விண்ணப்பங்களை ஆராய்ந்த பின்னர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கைக்கு அமைய விசேட பேரவை கூட்டத்துக்கான தேதியை தீர்மானிக்கும். அன்றைய விசேட பேரவை கூட்டத்தில் தெரிவுக்கான புள்ளிகள் வழங்கப்பட்டு புள்ளிகளின் அடிப்படையில் முதல் 3 இடங்களை பெறுபவர்களின் விவரங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, கல்வி அமைச்சு ஆகியவற்றின் ஊடாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்படும். பல்கலைக்கழக சட்டத்தின்படி ஜனாதிபதிக்குள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் பேரவையினால் முன்மொழியப்பட்ட மூவரில் இருந்து ஒருவரை துணைவேந்தராக ஜனாதிபதி தெரிவு செய்து நியமனம் செய்யப்படும்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனை அழைத்து கொழும்பில் நேற்றைய தினம் சந்திப்பை நடத்தினார். அதாவது இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டமைக்காக சிறிதரனுக்கு வாழ்த்துரைத்து கட்சியின் அடுத்த கட்ட நகர்வுகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கைக்கான இந்திய தூதரகத்தின் பிரதி உயர்ஸ்தானிகர் சர்ஜஞ்சல் பாண்டேயும் இணைந்திருந்த இந்த சந்திப்பில் ஈழத்தமிழர் நலன்சார் விடயங்களில் இந்தியாவின் முறையான வகிபங்கை உறுதிப்படுத்த வேண்டியுள்ளதன் அவசியம் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்று ஆரம்பமாகியுள்ளது. இந்த போராட்டமானது இன்று மாலை 6:30 மணி வரை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இந்த போராட்டம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். தமிழக மக்களின் உணர்வுகளை புறம் தள்ளி இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் கச்சதீவு உற்சவத்தில் பங்கேற்கக்கூடாது என ராமேஸ்வரம் விசைப்படகு சங்க தலைவர் சேசுராஜா கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் கைதான கடற்தொழிலாளர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதோடு அந்த கடற்தொழிலாளர்களின் குடும்ப வாழ்வாதாரம் கேள்விக்குட்படுத்தப்பட்டு நிலையில் கச்சதீவு உற்சவத்தை புறக்கணித்தது எமது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றோம். இந்த நிலையில் இலங்கை யாத்ரீகர்களின் பங்களிப்புடன் மட்டும் இடம்பெறும் கச்சதீவு உற்சவத்துக்கு இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் செல்ல தயாராகி வருகின்றனர் என அறிந்து மனவேதனை அடைகின்றோம். தமிழக கடற்தொழிலாளர்களின் மன உணர்வை மதித்து இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளும் மனிதாபிமான அடிப்படையில் இம்முறை திருவிழாவை புறக்கணிக்க வேண்டும். மாறாக திருவிழாவில் பங்கு கொண்டால் அதற்கான விளைவை மத்திய அரசு எதிர்கொண்டே ஆக வேண்டும். இதே நேரம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இந்திய கடற்தொழிலாளர்களை விடுதலை செய்து மனிதாபிமானத்தை காண்பிக்க மறுக்கும் இலங்கை அரசுக்கு கச்சதீவு உற்சவத்துக்கான செலவு பணத்தை இந்திய மக்களின் வரிப்பணத்திலிருந்து வழங்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். யாழ் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தின் ஆளுகைக்குட்பட்ட KKS வீதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றுக்கு எதிராக நீதிமன்றத்தினால் 21,000 தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வல்வெட்டித்துறை பொது சுகாதார பரிசோதகர் தினேசினால் நேற்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கானது விசாரணைக்கு இடம்பெற்றதைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுகாதாரத்துக்கு அப்பாற்பட்ட வகையில் உணவகத்தை நடாத்தியமை உட்பட 7 குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் உரிமையாளருக்கு 21,000 தண்டப்பணம் இவ்வாறு அறவிடப்பட்டுள்ளது. அத்தோடு மேல்பெரும் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தின் ஆளுகைக்குட்பட்ட செல்வச்சந்நிதி ஆலயத்தின் சுற்றுச்சூழலில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் 36,000 ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறை பொது சுகாதார பரிசோதகரினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு இடம்பெற்றதைத் தொடர்ந்து சுகாதாரத்துக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய வகையில் கரப்பான் பூச்சி மற்றும் புழுக்களுடன் உணவகத்தை நடாத்தியமை உட்பட 12 குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் உரிமையாளருக்கு 36,000 ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டது.
பொறியியல் துறை மற்றும் நிர்மாணத் துறைகளில் அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என வடமாகாண ஆளுநர் PSM Charles தெரிவித்துள்ளார். இலங்கை தொழில்நுட்பவியல் சேவையாளர் சங்கத்தின் வடபிராந்திய சங்கத்தினரால் நடத்தப்பட்ட தொழில்நுட்ப வழிகாட்டி நூல் வெளியீட்டு விழாவில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொறியியல் மற்றும் கட்டுமான துறைகளில் திட்டமிடல் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். உரிய திட்டமிடல் காணப்படாததன் காரணமாக பல்வேறு சவால்களை எதிர்நோக்க வேண்டியுள்ளது. காணி உரிமை தொடர்பில் உறுதிப்பாட்டை பெற்றுக் கொள்ளாமை மிக பிரதான சிக்கலாக காணப்படுகின்றது. காணி உறுதியை உறுதிப்படுத்திக் கொள்வதும் பிரதேச செயலாளரிடம் அனுமதி பெற்றுக் கொள்வதும் இன்றியமையாத விடயங்களாகும். இதனூடாக தேவையற்ற சவால்களை தவிர்த்துக் கொள்ள முடியும். அத்தோடு அனர்த்தங்கள் தொடர்பான பகுப்பாய்வுகள் தொடர்பிலும் முன்னரே ஆராய்தல் மிக முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான எவ்வித முன்னாய்வுகளுமின்றி நிர்மாணங்கள் மேற்கொள்ளப்படுவதால் தேவையற்ற அனர்த்தங்கள் ஏற்படுகின்றது. உரிய திட்டமிடலின்றி முன்னெடுக்கப்படும் கட்டட நிர்மாணங்கள் காணப்படும் பகுதிகளில் மழைக்காலங்களில் வெள்ளம் தங்குகின்றது. மக்கள் பாவனைக்கு உகந்த வகையில் கட்டட நிர்மாணங்களை மேற்கொள்வது முக்கியமான விடயமாகும். திட்டமிடல்களின் போது அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும். அதேவேளை பயனாளர்கள் நலன்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மாநாட்டுக்கு நீதிமன்றங்கள் தடை விதித்துள்ள நிலையில் கட்சியின் செயற்குழு உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பு இன்று திட்டமிட்டவாறு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய நிர்வாக தெரிவு மற்றும் தேசிய மாநாட்டுக்கு தடை கோரி திருகோணமலை மற்றும் யாழ் நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை கட்சிக்குள் உள்ள உள்ளக முரண்பாடுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கட்சியின் உள்ளக முரண்பாடுகளை தீர்க்கும் வகையில் தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பு இன்று காலை 10 மணிக்கு கிளிநொச்சியில் உள்ள அறிவகத்தில் இடம்பெறவுள்ளது. இதன்போது கட்சியின் செயலாளர் பதவி உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளது. இந்த சந்திப்பில் பங்கேற்பதற்கான அழைப்பிதழ்கள் கட்சியின் செயற்குழு உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழுவில் 41 பேர் அங்கம் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலை ஒத்திவைக்கும் அதிகாரம் நிறைவேற்று அதிகாரத்துக்கும் அரசியலமைப்பில் வழங்கப்படவில்லை எனவும் அரசியலமைப்பின் பிரகாரம் தேர்தலை ஒத்திவைப்பது தவறு என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு ரீதியாக ஜனாதிபதி தேர்தல் எதிர்காலத்தில் நடைபெற உள்ளதால் தேர்தலுக்கு தயாராக வேண்டியது எந்தவொரு அரசியல் கட்சியினது பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி தேர்தலை திட்டமிட்ட திகதியில் நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஊடகங்களின் ஊடாக யார் என்ன ஆலோசனை கூறினாலும் அனைவரும் அரசியலமைப்பை நம்ப வேண்டும் எனவும் கடந்த காலங்களில் போராடி ரணில் விக்ரமசிங்கவை அரசியலமைப்பின் பிரகாரம் நாட்டின் தற்போதைய ஜனாதிபதியாக நியமித்துள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ஐநா உலக உணவு விவசாய அமைப்பின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் மனுவேல் பாரங்கே தலைமையிலான பிரதிநிதிகளுடனான சந்திப்பு கடற்தொழில் அமைச்சில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர், இலங்கை கடற்தொழில் சமூகத்தை சர்வதேச மட்டத்தில் உயர்த்துவதற்காக FAO அமைப்பின் உதவியுடன் உருவாக்கப்பட்டு வரும் தற்பொழுது வரைவு மட்டத்தில் உள்ள புதிய கடற்தொழில் சட்டத்தை ஒரு மாதத்துக்குள் கடற்தொழிலாளர்கள் மற்றும் துறைசார் நிபுணர்களின் கருத்துக்களை உள்வாங்கி அமைச்சரவையின் அனுமதியுடன் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தை தயாரிப்பதற்கு FAO தரப்பில் வழங்கப்பட்ட உதவிகளுக்கு தனது நன்றியை தெரிவிப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இராஜாங்க அமைச்சர் சனத் நிசாந்தவின் மரணம் கொலையா அல்லது விபத்தா என்பதில் சந்தேகம் உள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் துரிதகரமான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையை பகிரங்கப்படுத்த வேண்டும். சனத் நிசாந்தவை போன்று அரசியல்வாதிகள் அனைவரும் இறக்க வேண்டும் என 3 பேரை கொண்டவர்கள் கருதுகிறார்கள் என ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோன்சன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சனத் நிசாந்தவின் மரணம் கொலையா அல்லது விபத்தா என்பதில் பாரிய சந்தேகம் உள்ளது. இதனால் தான் அவரது மனைவி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். ஆகவே இந்த முறைப்பாட்டை துரிதமாக விசாரணை செய்து உண்மையை நாட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டும். குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். 225 பாராளுமன்ற உறுப்பினர்களை விமர்சிப்பது தற்போது புதிய கலாச்சாரமாக காணப்படுகின்றது. 225 பேரில் 3 தரப்பினரை கொண்டவர்கள் முழு அரசியல் கட்டமைப்பையும் விமர்சிக்கிறார்கள். அரசியல் கலாச்சாரத்துக்கு எதிரான கருத்துக்களை குறிப்பிடுகிறார்கள். சனத் நிசாந்த கௌரவமானவர், பண்பானவர், மனிதாபிமானம் மிக்கவர். பாராளுமன்றத்தில் சிறந்த முறையில் செயற்பட்டார். அவருக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் பொய்யான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அவரது இறப்புக்கு வருகை தந்த பெருந்திரளான மக்கள் அந்த குற்றச்சாட்டுக்களை பொய்யாக்கினர். பாராளுமன்ற உறுப்பினர் சனத் நிசாந்த உயிருடன் இருக்கும் போது சமூக வலைத்தளங்கள் அவரை கடுமையாக விமர்சித்தன. அவர் உயிரிழந்த பின்னரும் கடுமையாக விமர்சிக்கின்றன. அவரை கழுதை என்று விமர்சித்ததுடன் புத்தளம் மாவட்ட மக்களையும் கழுதைகள் என்று விமர்சிக்கும் மனநிலையில் தான் ஊடகங்கள் இருந்தன. சனத் நிசாந்தவை போன்று பெரும்பாலான அரசியல்வாதிகள் இறக்க வேண்டுமென்றும் 3 பேரை கொண்டுள்ள அரசியல் தரப்பினர்கள் நினைக்கின்றனர். பொய்யான கருத்துக்களை குறிப்பிட்டு மக்களை தவறாக வழிநடத்துகிறார்கள். இந்த நிலைமை மாற்றம் பெற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.